Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. இந்த சனிப்பெயர்ச்சி எப்ப நடக்கிற இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது பதினோராம் இடம், அதாவது கால சக்கரத்தினுடைய பதினோராம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது கும்ப மனையிலிருந்து மீன மனைக்கு பெயர்ச்சியாகிறது. பொதுவாக சனி பகவான் கர்ம காரகன், ஆயுள் காரகன், தொழில் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் மீன மனையில் இருக்கும் பொழுது, அது நல்லவர் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய வீட்டில் இருக்கும்போது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Mithuna rasi அன்பர்களே, மிருக சீரிடம் மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், திருவாதிரை நான்கு நட்சத்திர பாதங்களையும், புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த Mithuna rasi என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சினால எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, Mithuna ராசிக்கு இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்ப பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல போய் அமருகிறார். அப்போ Mithuna rasi என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனை, துக்கம், துயரம், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவனும் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். அப்போ நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலில் நல்ல மாற்றங்களையும் திருப்பங்களை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமையும். அது யாருடைய வீட்டில் வந்து அமர்கிறாருன்னா குருவினுடைய வீட்டில் வந்து அமர்கிறார். அப்போ குருவினுடைய வீட்டில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் எங்கெங்கெல்லாம் பார்க்கிறார்? தனது மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தையும், ஏழாம் பார்வையாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையாக இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் ஸ்தானத்தை பார்க்குது. அப்போ பத்தில் ஒரு மாற்றம், அதாவது தொழிலில் ஒரு மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், வியாபாரத்தில் ஒரு சேஞ்ச், ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும். இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை விரும்பி கொண்டிருந்தவர்கள், இதுவரைக்கும் நான் வேலையிலேயே தான் இருந்தேன்ப்பா, இப்போ ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன்ப்பா, அதுக்கான என்ன ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக அமையும். ஏற்கனவே நான் தொழிலில் இருக்கிறேன்னா இப்போ தொழிலில் விரிவுபடுத்தக்கூடிய எண்ண ஓட்டங்களை கொடுக்கும், கிளைகளை உருவாக்குவீங்க, கடனை வாங்குவீங்க, அதன் மூலமாக டெவலப் பண்ணக்கூடிய தன்மை, நல்ல நல்ல தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும்.
அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது நகருதல், தொழிலுக்காக நகருதல், வேலைக்காக நகருதல். அப்போ என்ன, இடம் விட்டு இடம் நகரக்கூடிய தன்மைகள் இந்த சனிப்பெயர்ச்சியில் உண்டு. அதாவது தன்னுடைய ஊரை விட்டு தொழிலுக்காக வேலைக்காக இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, வெளி மாநிலம், வெளியூருக்கு செல்வது, அந்நிய தேசத்துக்கு செல்லக்கூடிய தன்மைகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தும். பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகள் குறிக்கக்கூடிய இடம். அப்ப நல்ல முதலீடுகள் செய்வீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்ப சொத்துக்களை சேர்க்கக்கூடிய தன்மை இருக்கு, விரயங்களை உருவாக்கும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். அப்போ என்ன பண்ணலாம், ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பழசாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். புதுசு விட பழசை வாங்கி அதை ரெனியூ பண்ணிக்கலாம், ஆல்டர் பண்ணிக்கலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். பனிரெண்டாம் இடமும் தூக்கம், தூக்கம் கெடும், தொழிலுக்காக வேலைக்காக அலைச்சல் திருச்சல்களை ஏற்படுத்தும். அப்ப என்ன, கொஞ்சம் தூக்கம் கெடும். தூக்கம் கெட்டா என்ன, நிறைய வேலை செய்கிறீங்கன்னு அழுத்தம், நல்ல உழைப்பை போடுகிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியங்கள், உயர் உழைப்புக்கேற்ற உயர்வுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அப்ப என்ன, தூக்கம் கெடுதுன்னா நல்ல வேலை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை நாலு மணி நேரம் செய்யக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். பத்தாம் இடம் என்பது பட்டம், பதவி, புகழை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ பட்டம், பதவி, புகழை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சனிப்பெயர்ச்சியாக அமையும். நல்ல வேலை செஞ்சேன்ப்பா, எனக்கு ஒரு நல்ல ரெகனைசேஷன் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய Mithuna rasi என்பவர்களுக்கு நல்ல ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி, உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். ஒரே விஷயம் என்னன்னா, நான்காம் இடத்தை சனி பார்த்து நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாய் ஸ்தானத்தை கெடுக்கிறது. அப்போ தாயினுடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள், தாய் தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வதும், தாயோட கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்து கொள்வதும் சிறப்பு என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த Mithuna rasi அன்பர்கள். அடுத்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப ஏழாம் இடம் என்பது என்ன? கூட்டாளிகள், கூட்ட கூட்டு தொழில் இருக்கின்ற இந்த Mithuna rasi என்பவர்கள் கூட்டாளிகளோடு ஒரு சகஜமான ஒரு உறவு முறைகளை பேணி காக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா கூட்டாளிகளோட சின்ன சின்ன சலசலப்பு அல்லது கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு இடம் கொடுக்க வேண்டாம்.
அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் நண்பர்களோட, அதாவது தன் தன் தன்னுடைய ஆப்போசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னை மீட் பண்ணவர்களோட கொஞ்சம் ஒரு அணுகுமுறையை, ஒரு சரியான ஒரு அணுகுமுறையை பின்பற்றணுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானத்தை பார்க்குது. கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய, கணவன் மனைவியினுடைய உறவுகளை குறிக்கக்கூடிய அந்த இடம்ங்கிறதுனால அந்த உறவுக்குள்ள பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். அப்ப என்ன, எந்த விஷயமானாலும் மறைக்காமல் கணவன் மனைவி ஒரு இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மனதில் பதிய வைத்து செயல்படுங்கள். அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். கணவன் அல்லது மனைவிக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, செட்டில் ஆகக்கூடிய தன்மை, அல்லது கணவன் அல்லது மனைவியினுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வரக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறது சொல்லுவேன். சரி, நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்கும் பொழுது இந்த அவிட்டம், அதாவது மிருக சீரிச நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? அப்போ மிருக சீரிசம் மூன்று நான்கு நட்சத்திர பாதத்தில் பிறந்த இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி திசை எப்போ வரும்னா, அப்போ நீங்கள் என்ன இதில் செவ்வாயில் பிறந்திருப்பீங்க. அப்போ செவ்வாய் ஒரு மூன்றரை வருஷம் இருப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கு அப்புறம் ராகு, ராகு ஒரு பதினெட்டு வருடங்கள். அப்போ ராகு திசை முழுவதும் கடந்து அதுக்கப்புறம் குரு திசை பதினாறு வருடங்கள் கடந்திருப்பீங்க. அப்போ ஒரு முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு வருடங்களுக்கு அப்புறம் இந்த சனி திசைங்கிறது ஆரம்பிக்கும். அப்போது சனி திசை அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயது வரைக்கும் உங்களுக்கு சனி திசை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய, இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரும்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படிங்கிறத பாருங்க. எந்த இடத்துல இருக்கார் சனி பகவான்? முதல் ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்காரா? ஆட்சி மூ ஆட்சி பலம் மூலத்திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்காரான்னு பாருங்க. அப்போ வலிமையாக இருந்தால் அதற்குரிய ஒரு பலன் இருக்கும். நீச்சமாகி பதினோராம் இடத்துல இருக்காரான்னு பாருங்க. அல்லது இந்த சனி என்கின்ற ஒரு கிரகம், இந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுவோட செவ்வாயோட சனி இணைஞ்சிருக்காரான்னு பாருங்க. அப்போ எந்த நிலையில் இருக்கார் அப்படிங்கிற ஒரு ஜாதகத்தை வச்சு கன்ஃபார்ம் பண்ணுங்க. குருவினுடைய சேர்க்கை, சுக்கிரனுடைய சேர்க்கை, வளர்பிறை சந்திரன், அதாவது ஒரு பௌர்ணமி நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனோட சேர்ந்திருக்காரா அப்படிங்கிறதை பாருங்க. அப்ப நல்ல நிலையில் இருக்கிறார் அப்படின்னா குரு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குருவோட, சுக்கிரனோட இந்த வளர்பிறை சந்திரனோட சேர்ந்து இருந்து உங்களுக்கு தசா இப்போ நடந்து கொண்டிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கும். தொழில்கள் பல கிளைகளை உருவாக்குவீர்கள். நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய தன்மை, இப்படி பாசிட்டிவான அனைத்து விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமாக இந்த சனி திசை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஆனால் அதே சனி பகவான் ஒரு பாவர்களோடு இணைந்து, ராகுவோட செவ்வாயோட இணைந்து ஒரு ஒரு பலம் இல்லாத தன்மை, ஒரு ஆறாம் இடத்திலேயோ எட்டாம் இடத்திலேயோ ஒரு நீச்சமாகி தன்மையில் இருந்திருந்துன்னு வச்சுங்களேன், இந்த சனி திசை வந்து கெடுதலை தான் பண்ணும். தொழில் செஞ்சால் கெடுக்கும், கடனை உருவாக்கும், தொழில் ஒரு பெரிய ஒரு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாத தன்மையை கொடுத்து விடும். இப்போ வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரோடு தான் இருப்பீங்க. ஒரு நல்ல கிரகங்களோட, அதாவது குரு சுக்கிரனோட இணைந்திருந்து தசை நடத்தினா உங்களுக்கு சூப்பரான பலன்களை கொடுக்கும். இந்த கோச்சாரமும் அதற்கு துணை புரியும். ஸோ இந்த சனி எந்த இடத்தில் இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். இதை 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 நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டா போதும். அப்போது அந்த வயது முப்பது வயதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காலகட்டம் அல்லவா? ஸோ அந்த சனி எங்கே நிற்கிறார் இந்த Mithuna rasi என்பவர்களுக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அதனுடைய பலன் அமையும். அதாவது குறிப்பாக சொன்ன போனால் நல்ல கிரகங்கள், நல்ல ஆதிபத்தியத்தோடு இருக்கக்கூடிய கிரகங்களோட இணைஞ்சிருந்தால் நல்ல பலன். கெட்டவரோட இணைஞ்சிருக்கார், ராகுவோட இணைஞ்சிருக்கார், செவ்வாயோட, செவ்வாய் ஆறாம் அதிபதி அல்லவா? அப்ப செவ்வாய் சனி ராகு இந்த மூன்று காம்பினேஷனோட இருந்திருந்துன்னு வச்சுங்களேன், நிச்சயமா இந்த சனி திசை நல்ல பலனை எதிர்பார்க்க முடியாது இந்த Mithuna rasi என்பர்கள். அதுவே இந்த சனி குருவோடவும் சுக்கிரன், குருங்கிறது உங்களுக்கு பத்துக்குரியவன் ஏழுக்குரியவன், சுக்கிரன் ஐந்துக்குரியவனோட இணைஞ்சிருந்திருந்ததுன்னு வச்சுங்களேன், நல்ல பாக்கியத்தை தருவார், நல்ல நல்ல தன்மைகளை தருவார் அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, அல்லது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி. அப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் ஒன்று ரெண்டு மூன்று பாதங்களில் பிறந்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எத்தனை வயது ஆக இருக்கும்? ஒரு பதினாறு வயசுக்கு அப்புறம் சனி திசை வரும். அப்போ நல்லா படிக்கக்கூடிய காலகட்டங்கள். ஸோ அப்போ ராகு சனி நல்லா இருந்தோன்னா நல்லா படிக்கக்கூடிய தன்மை, நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, நல்ல கணவன் அல்லது மனைவி அமையக்கூடிய தன்மை, இதெல்லாமே நல்லபடியாக அமையும், நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். ஸோ இப்படித்தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஆக மொத்தம் பொதுவாக Mithuna rasi என்பவர்களுக்கு பார்க்கும்போது தொழிலிலும் வேலையிலும் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார், அதாவது ஸ்தான பலத்தோட வலிமையா இருக்காரா, ஆட்சி பலம், உச்ச பலம், மூல திரிகோண பலம், திக்பலம், ஸோ இந்த மாதிரி பலங்களோட வலிமையா இருக்காரா, நல்ல ஆதிபத்திய கிரகங்களோட இணைஞ்சிருக்காரா, அல்லது சுப கிரகங்களோட சேர்ந்திருக்காரா, அதாவது சனி பகவான் குரு சுக்கிரன் இந்த மாதிரியான நல்ல கிரகங்களோடு சேர்ந்து இருந்து தசையை நடத்துறாரா, அல்லது இந்த சனி பகவான் ராகு செவ்வாய் இந்த கிரக பாவ கிரகங்களோட இணைந்து தசை நடத்துகிறாரா, இதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ கோச்சாரத்தில், அதாவது இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, இல்லை அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம், இதுவரைக்கும் திருமணம் நடக்கலை, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ நமக்கு குழந்தை பிறக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் மூலியமாகவோ வாட்ஸ்அப் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ நேரடியாக ஜாதகம் பார்க்கணும்னு ஆசைப்படுபவர்கள், விருப்பப்படுபவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலம் பார்க்குறவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கக்கூடிய இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.